Hi friends, welcome to our channel Kalam Measures. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா hundred days two hundred units அப்படின்னு ஒரு ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் கொண்டு போயிட்டுருக்கோம். யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா TNPSC group one, group two and group four prepare பண்ணுறவங்களுக்காகவும், அதேமாதிரி TNUSRB யில் எஸ்ஐ அண்ட் பிசி இந்த ரெண்டு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம இந்த சீரிஸ் கொண்டு போயிட்டுருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஃப்ரீ தான். ஹண்ட்ரட் டேஸில் டூ ஹண்ட்ரட் யூனிட்ஸ், அதாவது எல்லா சப்ஜெக்ட்லையும் ஹிஸ்ட்ரியில் ஆரம்பித்து பார்த்திங்கன்னா சயின்ஸ் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி, எக்கனாமி அந்த மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்டும் ப்ளஸ் சயின்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிடுவோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா மூணாவது நாள் மூணாவது நாள் என்ன டெஸ்ட்டுன்னு பார்த்தாலும் சிக்ஸ்த்து எக்கனாமிக்ஸ் பொருளியல் ஒரு அறிமுகம் அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். அதுவும் அதே செவன்த் எக்கனாமிக்ஸ் உற்பத்தி அப்படின்ற லெசனும் பார்த்திங்கன்னா டெஸ்ட்டு. நான் எப்பயும் போல் ஒவ்வொரு கொஸ்டினும் சொல்லுவேன், அதுக்கான ஆன்சர் நீங்கள் எழுதி வச்சுட்டு எவ்வளோ கொஸ்டின் ஆன்சர் தெரியுதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். சுரங்கத் தொழில் டேஸின் கீழ் அடங்கும் எப்படின்னு பாருங்கள். சுரங்கத் தொழில் பார்த்தீங்கன்னா டேஸின் கீழ் அடங்கும் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, இந்த தொழில்கள் பார்த்திங்கன்னா மூன்று நிலையாக பிரிப்பாங்க. அதாவது முதல் நிலை தொழில், இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை அப்படின்னு சொல்லி மூன்று நிலையாக பிரிப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா சுரங்க தொழில் பார்த்தீங்கன்னா எந்த நிலை கீழே வரும் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா முதல் நிலை. இந்த முதல் நிலை கீழே பார்த்தீங்கன்னா இந்த வேளாண்மை, காடு வளர்ப்பு, மீன் பிடித்தல், இந்த சுரங்க தொழில் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த முதல் நிலை கீழே வரும். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். இரும்பு தொழிற்சாலை டேஸின் கீழ் அடங்கும் எப்படின்னு பாருங்கள். ஆல்ரெடி சொன்ன மாதிரி முதல் நிலை, இரண்டாம் நிலை தொழில்கள், மூன்றாம் நிலை தொழில்கள் கீழே பார்த்தீங்கன்னா இரும்பு தொழிற்சாலை பார்த்தீங்கன்னா எது கீழே வரும் அப்படின்றதான் கேள்வி. இரும்பு தொழிற்சாலை பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை தொழில்கள் கீழே பார்த்தீங்கன்னா இந்த இரும்பு தொழிற்சாலை பார்த்தீங்கன்னா அடங்கும். நோட் பண்ணிக்கங்க. இந்த இரும்பு தொழிற்சாலை பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை தொழில் கீழே அடங்கும். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். தேர்ட் கொஸ்டின், கிராமங்கள் நம் நாட்டின் முதுகெலும்பு என கூறியவர் யார்? எப்படின்னு பாருங்கள். கிராமங்கள் நம் நாட்டின் முதுகெலும்பு என்று கூறியவர் யார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோன்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா காந்தியடிகள். காந்தியடிகள் தான் பார்த்தீங்கன்னா கிராமங்கள் நம் நாட்டின் முதுகெலும்பு அப்படின்னு சொல்லியிருப்பார். நோட் பண்ணிக்கங்க. அடுத்த கொஸ்டின், ஃபோர்த்து கொஸ்டின், ரயில் போக்குவரத்து டேஸின் கீழ் அடங்கும். இந்த தொழில்களில் பார்த்தீங்கன்னா ரயில் போக்குவரத்து டேஸின் கீழ் அடங்கும் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூன்றாம் நிலை தொழில்கள் கீழே பார்த்தீங்கன்னா இந்த ரயில் போக்குவரத்து அமையும். இது கீழே தான் பார்த்தீங்கன்னா விமான போக்குவரத்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அடங்கும். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, கம்யூனிகேஷனும் இது கீழே தான் அடங்கும். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, ஃபிஃப்த்து கொஸ்டின், கலப்பு பொருளாதாரம் என்பது தனியார் துறை நிறுவனங்களும் பொதுத்துறை நிறுவனங்களும் ஒன்றாக இணைந்து செயல்படுவதாகும். எப்படின்னு பாருங்கள், நோட் பண்ணிங்க. கலப்பு பொருளாதாரம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா தனியார் துறை நிறுவனமும் பார்த்தீங்கன்னா பொதுத்துறை நிறுவனமும் ஒன்றாக இணைந்து செயல்படுவது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூற்று சரி. இந்த கலப்பு பொருளாதாரம் இந்தியா என்ன பொருளாதாரம் நட நிலவுதுன்னு பார்த்தீங்கன்னா கலப்பு பொருளாதாரம் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா தனியார் துறையும் இந்த பொதுத்துறையும் கவர்மெண்ட் செக்டாரும் ப்ரைவேட் செக்டாரும் சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா இந்த இங்கே செயல்பட்டுட்டு இருக்கு. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின், டேஸை வேளாண்மை துறை உற்பத்தி என்று அழைப்பர். எப்படி பாருங்க, டேஸை வேளாண்மை துறை உற்பத்தி என்று அழைப்பர் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா முதல் நிலை உற்பத்தி. ஏன்னு பாருங்கள், இந்த முதல் நிலை உற்பத்தியில் தான் பார்த்தீங்கன்னா வேளாண்மைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த முதல் நிலை உற்பத்தியை பார்த்தீங்கன்னா நம்ம வேளாண்மை துறை உற்பத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. நோட் பண்ணிங்க, முதல்நிலை உற்பத்தியில் தான் பார்த்தீங்கன்னா வேளாண்மைக்கு அதிக முன்னுரிமை கொடுப்பாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த வேளாண்மை துறை உற்பத்தினா முதல்நிலை உற்பத்தி. நோட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், செவன்த் கொஸ்டின், டேஸை தொழில்துறை உற்பத்தி என்று அழைப்பர் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை உற்பத்தி. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் இரண்டாம் நிலை உற்பத்தியில் தான் பார்த்தீங்கன்னா தொழிற்சாலைகள் அதிகமாக இங்கே தான் பார்த்தீங்கன்னா இது பண்ணுவாங்க. எதனால பார்த்தீங்கன்னா முதன்மை நிலையிலிருந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிற பொருளை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் கிடைக்கிற பொருளை மூலப்பொருட்களை பயன்படுத்தி செகண்ட் ஸ்டேஜில் இந்த இதை பார்த்தீங்கன்னா ஒரு புதிய பொருளாக பார்த்தீங்கன்னா கொண்டு வருவாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா இங்கே தொழிற்சாலையில் தான் பார்த்தீங்கன்னா அந்த புதிய பொருள்களை கொண்டு வருவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா தொழில்துறை உற்பத்திலாம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை உற்பத்தியில் தான் பார்த்தீங்கன்னா இந்த தொழில்துறை உற்பத்தி அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், நம் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பெரும்பங்கு வகிப்பவை டேஸ் நிலை உற்பத்தி அப்படின்றதான் கேள்வி. ஓகே, இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூன்றாம் நிலை உற்பத்தி. எப்படின்னு பாருங்கள், நம் நாட்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பார்த்தீங்கன்னா பெரும்பங்கு வகிப்பவை மூன்றாம் நிலை உற்பத்தி அல்லது பார்த்தீங்கன்னா சேவைத்துறை உற்பத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்றாம் நிலை உற்பத்தி அல்லது சேவைத்துறை உற்பத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். ஒன்பதாவது கொஸ்டின், தொழில் முனைவோர் டேஸ் என அழைக்கப்படுவார். எப்படின்னு பாருங்கள், தொழில் முனைவோர் பார்த்தீங்கன்னா டேஸ் என அழைக்கப்படுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா அமைப்பாளர். தொழில் முனைவோரை பார்த்தீங்கன்னா அமைப்பாளர் அப்படின்னு சொல்லுவாங்க. நோட் பண்ணி நல்லா பாருங்கள், தொழில் முனைவோரை என்னன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா அமைப்பாளர் அப்படின்னு சொல்லுவாங்க. நோட் பண்ணிக்கிங்க. ஓகே, தொழில் அமைப்பாளர் அது மாதிரி கூட சொல்லலாம். தொழில் முனைவோரை என்னன்னு சொல்லுவாங்க, தொழில் அமைப்பாளர் அல்லது பார்த்தீங்கன்னா அமைப்பாளர். நோட் பண்ணிக்கிங்க. டென்த்து கொஸ்டின் பார்த்தாலும் முதன்மை காரணிகள் என்பன டேஸ் ஆகும். டென்த்து கொஸ்டின் பார்த்தீங்கன்னா முதன்மை காரணிகள் என்பன டேஸ் ஆகும் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலாம் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூலதனம் மற்றும் உழைப்பு. இதுதான் பார்த்தீங்கன்னா முதன்மை காரணிகளாக இருக்குது. எப்படின்னு பாருங்கள், மூலதனமும் இருக்கணும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உழைப்பு இருந்தால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அந்த இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயிக்க முடியும். மூலதனமும் இருக்கணும், உழைப்பும் இருக்கணும். நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், பதினோராவது கொஸ்டின், நாடுகளின் செல்வமும் அவற்றை உருவாக்கும் காரணிகளும் ஓர் ஆய்வு என்ற நூலில் டேஸ் முறை பற்றி கூறப்பட்டுள்ளது. எப்படின்னு பாருங்க, நாடுகளின் செல்வமும் அவற்றை உருவாக்கும் காரணிகளும் அப்படின்ற நூலில் பார்த்தீங்கன்னா டேஸ் முறை பற்றி கூறப்பட்டுள்ளது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் வேலை பகுப்பு முறை. வேலை பகுப்பு முறையை பற்றி தான் பார்த்தீங்கன்னா இந்த நூலில் சொல்லியிருப்பாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆடம் ஸ்மித். ஆடம் ஸ்மித்தை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பொருளியலின் தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடம் ஸ்மித்தை பொருளியலின் தந்தைன்னு சொல்லுவாங்க. இவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த நாடுகளின் செல்வம் அவற்றை உருவாக்குகின்ற காரணிகளும் ஒரு ஆய்வு அப்படின்ற ஒரு நூல் எழுதியிருப்பார், அதில் சொல்லியிருந்திருப்பார். ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம்.
பன்னெண்டாவது கொஸ்டின், நன்னெறி கருத்து உணர்வு கொள்கை எப்படின்னு பாருங்கள். நன்னெறி கருத்து உணர்வு கொள்கை என்ற நூல் எப்போது வெளிவந்தது? இந்த நூல் பார்த்தீங்கன்னா எப்போது வெளிவந்தது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது. ஆப்ஷன் பி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் பார்த்தீங்கன்னா இந்த நூல் பார்த்தீங்கன்னா வெளிவந்திருக்கு. ஓகே, இதை எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆடம் ஸ்மித். நோட் பண்ணிங்க. அடுத்த கொஸ்டின், பதிமூணாவது கொஸ்டின், கூற்று கொடுத்துருக்காங்க, அது கரெக்டாக தப்பான்ற கேட்டிருக்காங்க. நாடுகளின் செல்வம் அவற்றை உருவாக்குகின்ற காரணிகளும் ஓர் ஆய்வு என்ற நூல் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இயற்றப்பட்டது ஆகும் அப்படின்றதான் கேள்வி. எப்படி பாருங்கள், நாடுகளின் செல்வம் அவற்றை உருவாக்கும் காரணிகளும் ஓர் ஆய்வு என்ற நூல் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இயற்றப்பட்டதாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று தவறு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த நூல் பார்த்தீங்கன்னா எப்போது இயற்றப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தாறு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறில் தான் பார்த்தீங்கன்னா இந்த நூல் இயற்றப்பட்டது. இந்த ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் பார்த்தீங்கன்னா நன்னெறி கருத்து உணர்வு கொள்கை அப்படின்ற நூல் பார்த்தீங்கன்னா வெளிவந்திருக்கும். நன்னெறி கருத்து உணர்வு கொள்கை அப்படின்ற நூல் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் வெளிவந்திருக்கு. நோட் பண்ணிங்க. ஓகே, பதினாலாவது கொஸ்டின், சமுதாய மாற்றம் காணும் முகவர் முகவர் எப்படின்னு பாருங்கள். சமுதாய மாற்றம் காணும் முகவர் என அழைக்கப்படுவர் யார்? சமுதா சமுதாய மாற்றம் காணும் முகவர் என அழைக்கப்படுவர் யார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரண்டும், அதாவது ஏ அண்ட் பி. எப்படின்னு பாருங்க, தொழில் முனைவோரும் தொழில் அமைப்பாளர் ரெண்டுமே ஒன்று தான். இதை தான் பார்த்தீங்கன்னா ஆன்சர். தொழில் முனைவோர் தான் பார்த்தீங்கன்னா இந்த சமுதாய மாற்றம் காணும் முகவர் அப்படின்னு சொல்லுவாங்க. நோட் பண்ணிங்க. பதினஞ்சாவது கொஸ்டின் பார்த்தோம்னா கூற்று கொடுத்துருக்காங்க, அது சரியா தப்பா அப்படின்னு கேட்டிருக்காங்க. வேலை பகுப்பு முறை கைவினைப் பொருளின் வளர்ச்சியினை பாதிக்கிறது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று சரியா தப்பா அப்படின்றதான் கேள்வி. ஓகே, கூற்று சரி. ஏன்னு பாருங்கள், இந்த வேலை பகுப்பு முறையில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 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 மே ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா தயாரிக்கணும்னா அது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக பிரிச்சுருவாங்க. இப்போ இண்டஸ்ட்ரியெலாம் போயிட்டோம்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் தனித்தனியாக இருக்கும். ஒரு பொருள் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் மாடல் பண்ணுவாங்க, இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அதோட பார்ட் சின்ன சின்ன பார்ட் பார்த்திங்கன்னா தனித்தனியாக பிரிப்பாங்க, தனித்தனியாக மேக் பண்ணுவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அது எல்லாமே அசம்பிள் பண்ணுவாங்க, இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அதை பேக் பண்ணுவாங்க. இப்படின்னு பார்த்திங்கன்னா தனித்தனியாக ஒவ்வொரு இடத்துல தனித்தனியாக இருக்கும். அப்படின்றப்ப பார்த்திங்கன்னா இந்த ஒரு இந்த எல்லா பக்கமும் தனித்தனியாக இருக்கப்போ பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு மன நிறைவே இருக்காது. அதாவது இந்த பொருள் பார்த்திங்கன்னா நம்மளால் ஃபுல்லாக மேக் பண்ணி நம்ம அனுப்புகிறோம் அப்படின்ற ஒரு மன நிறைவே இருக்காது. அப்படின்றது தான் பார்த்திங்கன்னா இந்த வேலை பகுப்பு முறையில் பார்த்திங்கன்னா தனித்தனியாக ஒவ்வொரு இதுவும் பார்த்திங்கன்னா தனித்தனியாக மேக் பண்ணுவாங்க. ஒவ்வொரு பார்ட்டும் தனித்தனியாக மேக் பண்ணி மொத்தமாக அசம்பிள் பண்ணுறப்ப தான் பார்த்திங்கன்னா அந்த ஒரு பொருள் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகும். அப்படின்றது பார்த்திங்கன்னா கைவினை பொருளின் வளர்ச்சியை பாதிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கரெக்டு. ஏன்னு பார்த்தீங்கன்னா முழுவதுமாக உருவாக்கிய மன நிறைவே பார்த்திங்கன்னா இருக்காது அப்படின்றதுக்காக பார்த்திங்கன்னா இந்த கைவினைப் பொருள்களின் வளர்ச்சி பார்த்திங்கன்னா ரொம்ப பாதிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், இதிலிருந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கொஸ்டின் பார்த்திங்கன்னா நம்ம பழைய டெஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம பா அதிலிருந்து பார்க்க போகிறோம். அதாவது பழைய ப்ரீவியஸ் போர்ஷன்ஸ் கொடுத்துருப்போம்ல, அதிலிருந்து பார்க்க போகிறோம். ஓகே, எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா மற்றது முதல்ல படித்தது ஞாபகம் இருக்கும் அப்படின்றதுக்காக. ஓகே, எந்த ஆண்டு இந்திய தொழில்துறை நிறுவப்பட்டது எப்படின்னு பாருங்கள். எந்த ஆண்டு இந்திய தொழில்துறை நிறுவப்பட்டது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று. யார் யாரோட உதவியாளர் பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் கன்னிங்காம் அப்படின்ற ஒரு உதவியோட தான் பார்த்தீங்கன்னா இந்த இந்திய தொழில்துறை பார்த்தீங்கன்னா நிறுவப்பட்டிருக்கு. ஓகே, இதோட தலைமையகம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுடெல்லியில். நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பதினேழாவது கொஸ்டின், ராகி கர்கி எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? எப்படின்னு பாருங்கள். ராகி கர்கி எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஹரியானா. ஹரியானாவில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ராகி கர்கி அப்படின்ற இடம் இருக்குது. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பதினெட்டாவது கொஸ்டின், மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் அப்படின்றது என்னன்னு கேட்டிருக்காங்க. முதல் முதலில் பயன் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் என்ன அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலாம் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா செம்பு. இரும்பு பார்த்தீங்கன்னா இந்த சிந்துவெளி மக்களுக்கு பார்த்தீங்கன்னா சுத்தமாக தெரியாத பொருள். செம்பு பார்த்தீங்கன்னா அப்பயே ஃபஸ்ட்டு மனிதன் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கப்பட்ட பொருளே பார்த்தீங்கன்னா இந்த செம்பு தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பயன்படுத்தப்பட்ட பொருளும் செம்பு தான். நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பத்தொன்பதாவது கொஸ்டின், பெரும்பாணாற்றுப்படை நூலின் ஆசிரியரின் காலம் என்ன? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெரும்பாணாற்றுப்படை நூலின் ஆசிரியர் காலம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னா நம்மளுக்கு என்ன தெரியணும்? பெரும்பாணாற்றுப்படை நூலின் ஆசிரியர் யாருன்னு தெரியணும். அப்படின்னா தான் பார்த்தீங்கன்னா அந்த நூலோட ஆசிரியரோட காலம் தெரிய தெரியணும். ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடியலூர் உருத்திரங்கனார் அப்படின்றவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த நூலின் ஆசிரியர். பட்டினப்பாலை எழுதினவரும் இவர் தான் பார்த்தீங்கன்னா பெரும்பாணாற்றுப்படையும் நூலின் ஆசிரியரும் பட்டினப்பாலை நூலின் ஆசிரியரும் இந்த கடியலூர் உருத்திரங்கனார். இவரோட காலம் தான் கேட்டிருக்காங்க. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா கிமு இரண்டாம் நூற்றாண்டு. கிமு இரண்டாம் நூற்றாண்டு தான் பார்த்தீங்கன்னா கடியலூர் உருத்திரங்கனாரோட காலம். ஓகே, அடுத்த கொஸ்டின் இருபதாவது கொஸ்டின், தருமபுரி நாட்டின் சாரி தருமபுரி டேஸ் நாட்டின் கீழ் இடம்பெறும். அதாவது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சோழ நாடு, சேர நாடு, பாண்டிய நாடு, தொண்டை நாடு இப்படின்னு பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிரிச்சிருந்தாங்க. அவங்க ஆண்ட பகுதியில் வச்சு பிரிச்சிருந்தாங்க. அது அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த தருமபுரி எந்த நாட்டின் கீழ் வரும் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா தொண்டை நாடு. தொண்டை நாட்டுக்கு கீழே தான் பார்த்தீங்கன்னா இந்த தருமபுரி வரும். எப்படின்னு பாருங்கள், தொண்டை நாட்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த தருமபுரி அடங்கும். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, நம்ம இதுவரையும் பார்த்தீங்கன்னா இருபது கொஸ்டின்ஸ் பார்த்துருப்போம். இருபது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கொஸ்டின் ஆன்சர் தெரியும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த போர்ஷன் என்னென்னு பார்த்தாலும் டெஸ்ட் ஃபோர் போர்ஷன் என்னென்னு பாருங்கள். சிக்ஸ்த்து ஹிஸ்ட்ரியில் குப்தர்கள் அப்படின்ற லெசனும் தென்னிந்திய அரசுகள் அப்படின்ற லெசனும் பார்த்தீங்கன்னா அடுத்த லெசன் டெஸ்ட்டு. ஓகே, இதே செவன் ஓ கிளாக் பார்த்தீங்கன்னா இதுக்கான கொஸ்டின்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துருவோம். Six o'clock ev every evening பார்த்திங்கன்னா டெய்லியும் பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக் பார்த்திங்கன்னா நம்ம கொஸ்டின்ஸ் கொடுத்துருவோம். இது பார்த்திங்கன்னா T N P S C group one, group two and group four prepare பண்ணுறவங்களுக்காகவும், அதேமாதிரி TNUSRB யில் எஸ்ஐ பிசி ப்ரிப்பேர் பண்ண இந்த எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்திங்கன்னா யூஸாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம TNPSC TNUSRB prepare பண்ண உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.